ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம CS rank தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், நீ பார்த்தீங்கன்னா நம்ம new season CS rank தான் ப்ளே பண்ண போகிறோம். நாம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் 4ல் இருக்கோம். இன்னும் 2 ஸ்டார் அடித்தா ஹீரோய்க்கு, ஓகேங்களா? இந்த கேம் ப்ளே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் வரும். மறக்காமல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஓகே கைஸ், நான் ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் பிஸ்டல் எடுத்திருக்கோம். பிஸ்டல் எடுத்து நம்ம இப்போ அடிக்க போகிறோம், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரம் கவர் ஆகி பார்க்கணும், எனிமி எங்கே வரான்னு. கொஞ்சம் எனிமி எங்கே வரான்னு பார்க்கணும். எப்போவுமே பொறுமையாக தான் வெயிட் பண்ணி தான் ஆடணும். ஃபஸ்ட் ரவுண்டு பொறுத்த வரையும் பொறுமையாக வெயிட் பண்ணி ஆடினா தான் நாம் வந்து அடுத்த ரவுண்டில் வந்து கன் எடுக்க முடியும், ஓகேங்களா? இல்லைன்னா நம்மளுக்கு வந்து மினி ஊசி கன்னி கொடுத்துருவாங்க, டசர்ட்டு கொடுத்துருவாங்க, அந்தமாரி தான் கொடுப்பாங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பிஸ்டல் எடுத்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணால் இப்போ எனிமி வந்து இப்போ வருவான் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக இப்போ வருவான். நான் வந்து கரெக்டாக அடி வாங்கிட்டேன். எனிமி கிட்ட வந்து கரெக்டாக அடி வாங்கிட்டேன், என்னால் அடிக்க முடியல. இப்போ நம்ம டீம்மேட் கேமில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் நான் தான் இப்போ அடி வாங்கிட்டேன். இப்போ டீம்மேட் பாருங்கள் எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு. இப்போ வந்து என்னோடய டீம்மேட்டு வேணும்னு இப்போ ஜோனில் இப்போ நாக் ஆகிட்டார் ஒருத்தவர். இப்போ இன்னும் 2 பேர் இருக்காங்க. இப்போ எப்படி இப்போ ப்ளே பண்ணுவாங்க பாருங்கள். இந்த மேடம் தான் சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. அது போடு கத்தியாலே இப்போ வெட்டி விட்டாங்களா. இப்போ லாங்கில் ஒரு எனிமி இருக்கான், அவனையும் இப்போ டேமேஜ் பண்ணுவாங்க. இப்போ லாங்கில் இருக்கிற எனிமி வந்து டேமேஜ் பண்ணுவாங்க பாருங்கள். இந்த இப்போ எனிமி இந்த மேடம் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா அந்த கத்தியை வச்சு வெட்ட போகிறாங்க. எப்படி ப்ளே பண்ணுவாங்க நீங்களே பாருங்கள். இந்த இடத்துல வந்து கரெக்டாக மண்டை மேலே வச்சு விட்டானா ஸ்ட்ரைட்டாக எனிமி போனோடனே இப்போ நம்ம டீம்மேட்டை மறுபடியும் ரீ பண்ணுவார். இப்போ ரீ பண்ணுவார். இங்கே இப்போ வந்து ரீ பண்ணுவாரா. இப்போ ரீ பண்ணிட்டு என்ன பண்ண போகிற, இப்போ எனிமி வந்து ஷார்ட்டில் ஏறுவான் பாருங்கள். இப்போ எப்படி இந்த மேடம் ப்ளே பண்ணுவாங்க பாருங்கள். கரெக்டாக இப்போ எனிமி நம்ம டீம்மேட் வந்து நாக் ஆகிட்டான். இப்போ எனிமி 1 is 1 play பண்ணணும். அதாவது எனிமி ஒருத்தவங்க இந்த மேடம் சரியான டப் கொடுக்குறாங்க பாருங்கள். கரெக்டாக இப்போ இந்த சைடு வந்துட்டாங்க. இப்போ ஒளிறாங்க, மறுபடியும் வெட்டுறாங்க, வெட்டிட்டாங்க. நல்லா ப்ளே பண்ணாங்க இந்த மேடம். இப்போ ரெண்டாவது ரவுண்டு, ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு வந்து கட் பண்ணிட்டேன். ரவுண்டு வந்து வீடியோ வந்து லென்த்தாக இல்லை, அதாவது ஷார்ட்டாக போட்டேன். அதாவது ரவுண்டு வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்போனெட்டில் வந்து 3 ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. அதை நான் காமிக்கலை, நாம் வின் பண்ணது மட்டும் தான் காமிக்கிறோம். மேலே வந்து காமிக்கிறோம் பாருங்கள். ஆப்போனெட் டீமில் வந்து 3 ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. நாம் ஃபஸ்ட் ரவுண்டு மட்டும் தான் வின் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே தான் சரியான கம்பேக் கொடுக்க போகிறோம். அதனால் லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து பைசான் எடுத்துட்டேன். பைசான் வந்து எடுத்துட்டேன்னா இப்போ பைசான் கன் எடுத்துட்டேன்.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நேராக போய் ப்ளே. இப்போ ஐபிஎல், இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச்லாம் பார்த்துருப்பீங்க. ஆர்சிபி வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆர்சிபி ஃபைனல் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. நிறையா பெங்களூரில் வந்து 11 பேர் இறந்துருப்பாங்க கூட்டத்தில். அதாவது 1 லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க பெங்களூருக்கு. செலப்ரேட் பண்ணுறன்ற பேரில் 11 பேர் இறந்து போயிட்டாங்க. அது ஒரு துக்க நாளாக மாறிடுச்சு. இப்போ வந்து அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதுவும் கேம் தான், ஓகேங்களா? இப்போ இத்தனை வருஷமாக 17 வருஷமாக கப் அடிக்காத 18 வருஷம் கப் அடித்து இந்தமாரி 11 பேர் இறந்து போயிட்டாங்க. நம்ம சார்பாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து துக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீசர் வந்து தூக்கி போட்டோம். ஃப்ரீசர் வந்து தூக்கி போட்டோன்னா இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு எனிமி வந்து இப்போ அடிப்பேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக என் டீம்மேட் வந்து நாக் ஆகிட்டார். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன். வெயிட் பண்ணோன்னே எனிமி வந்து கரெக்டாக வந்துட்டான். அவனை வச்சு அடித்து விட்டாச்சு. இப்போ டீம்மேட் வந்து ரீ பண்ணுவேன். டீம்மேட் வந்து ரீ பண்ணால் என் டீம்மேட்டே இந்த ரவுண்டு வந்து இப்போ அடிச்சிடுவார் கில்லு. நான் இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன். எனிமி வந்து இப்போ வரானா பார்த்தா வெயிட் பண்ணால் எனிமி வரல. இப்போ என் டீம்மேட் வந்து முடிக்க போகிறாரு பாருங்கள். முடிக்க போகிறாங்க பாருங்கள். இப்போ வந்து கரெக்டாக வந்து முடிச்சிருவார். என் டீம்மேட் வந்து முடிச்சிருவார். நான் எங்கே எனிமி வந்து தேடி தேடி பார்த்தேன். கடைசியில் வந்து எனிமி நம்ம டீம்மேட்டே முடிச்சிட்டாங்க. இப்போ லாஸ்ட்டு மூணாவது ரவுண்டு, ஓகேங்களா? இப்போ மூணாவது ரவுண்டு, நம்ம ரவுண்டு 6. இது வந்து மூணாவது ரவுண்டில் நம்மளுக்கு ரவுண்டு 6, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏகேவும் பைசான் எடுத்திருக்கேன். ஏகேவும் பைசான் எடுத்திருக்கேன். இந்த ரவுண்டு வந்து இப்படி ஆடுவோம் பாருங்கள். இப்போ வந்து கரெக்டாக பவர் போட்டு போயிட்டுனா இப்போ வந்து நேடு புக் பண்ணி போடுவேன். நேடில் வந்து சிக்கலை, பாம்பில் வந்து இப்போ சிக்கலை. இப்போ நாம் இந்த சைடு வந்துடலாம். இந்த சைடு வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஆத்தி சந்தனக்கட்டை இப்போ உருவான் பாருங்கள். கரெக்டாக வந்து இப்போது எனிமி வந்து மண்டை மேலே இப்போ வச்சுருவோம். மண்டை மேலே இல்லை, இப்போ அடிச்சிட்டோம், கில் அடிச்சிட்டோம், ஓகேங்களா? இப்போ வந்து அடிச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாட்டு வந்து முழுசாக எனக்கு பாடவே இல்லை. இப்போ பாடுற பாருங்க, ஆத்தி சந்தனக்கட்டை. அதுக்கு மேலே வந்து எனக்கு தெரியாது, நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நல்லாயிருக்கும் பாட்டு. இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக வந்து எனிமி வந்து வருவான். ஃப்ரீசர் போட்டு நாம் வந்து முடிச்சிட்டோம். ஃப்ரீசர் போட்டு முடிச்சிட்டோமா. இப்போ வந்து இந்த கில்லும் எடுத்துருவேன். ஆத்தி சந்தனக்கட்டை கில்லு எடுத்தாச்சா. இப்போ வந்து பாருங்கள், இன்னொரு எனிமி வந்து இப்போ அழுத்துவோம் பாருங்கள். இப்போ வந்து அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்துனா இப்போ வந்து இப்போ நேராக போய் இப்போ அழுத்த போகிறோம். இப்போ எங்கே ஆள் எனிமி சிக்கவே மாட்டேறானே. அப்பா அடித்தாச்சு. இந்த ரவுண்டு வந்து நாம் தான் அடிச்சிருக்கோம். இந்த ரவுண்டு நாம் 2 கில்லு பண்ணியிருக்கோம். இப்போ லாஸ்ட்டு ஒரு ரவுண்டு தான். இப்போ லாஸ்ட்டு ஒரு ரவுண்டு தான். இந்த ரவுண்டு வந்து மந்திரம் போடலாம், ஓகேங்களா?
இப்போ வந்து மந்திரம் சொல்ல போகிறேன். இந்த மந்திரம் வந்து மந்திர பாட்டி மந்திர கதையில் சொல்லுவாங்க. காப்ரஜாமம், இந்த ரவுண்டு வின் பண்ணணும். காபரஜாமம், காப்ரஜாமம், போய் அடிக்கணும். காபரஜாமம், காப்ரஜாமம், காபரஜமாமம், காப்ரஜாமம், காபரஜமாமம். இப்போ வந்து நான் ஏகே எடுத்துட்டேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏகே எடுத்துட்டேன். ஏகே வந்து பவரை போட்டு நேராக ஏற ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக கிரனேட் போடுவேன். எப்பவுமே இந்த இடத்துல தான் வருவாங்க. கிரனேட் போட்டோடனே கிரனேட்டில் சிக்கலை பாம்பில் வந்து இப்போ நம்ம ஷார்ட்டில் இப்போ ஏற ஆரம்பிச்சிடலாம். இப்போ எனிமி எங்கே இருப்பான் பார்த்துட்டு வெயிட் பண்ணி இப்போ ஏற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி ஏறலாம், இருங்க. இந்தமாரி ஈர்த்துக்கிட்டே ஏறலாம். பாருங்க, அங்கே லாங்கில் இருக்கான் எனிமி. ஏகே வச்சு டேமேஜ் பண்ணுவேன். அப்பயும் டேமேஜ் வந்து வீயலை. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ ரெண்டு பேர் தான் இப்போ எனிமி வந்து நம்ம டீம்மேட் வந்து ரெண்டு பேருமே இப்போ கில் எடுத்துட்டாங்க. இப்போ எனிமி ரெண்டு பேர் போடு. சரியான ஹெட்ஷாட்டு 107 போனது. ஹெட்ஷாட் வந்து 107 போனதா. இப்போ மறுபடியும் கட்டு வாங்கி இந்தாண்ட வந்துருவோன்னா, இப்போ நம்ம இங்கே எனிமி கிட்ட ஏறும்போது கரெக்டாக குளோவில் போட்டு தான் எப்பவுமே ஏறணும். இப்போ பாருங்கள், இல்லைன்னா என் மண்டை மேலே வச்சுருப்பான். நான் வந்து குளோவில் போட்டு ஏறி கில்லை வந்து முடிச்சிருவேன். இன்னொரு எனிமி இங்கே தான் இருப்பான், அவனையும் அடித்து போய் எடுத்தாச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye bye, love you guys.